ஒரு ஊர்ல குருவி, காக்கா, கிளி, கொக்கு, கழுகு இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல ஒரே மரத்துல வீடு கட்டிக்கிட்டே இருந்தாங்க. வெயில் அதிகமானதுனால இவங்க எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அந்த பறவைங்களோட கூட்டத்துக்கே தலைவியான குருவி இத பத்தி பேசுறதுக்காக எல்லாரையும் ஒரு பக்கம் சேரலாம் அப்படின்னு சொல்லிருந்துச்சு. குருவி சொன்ன மாதிரியே ஆத்தங்கரைக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு கல்லு மேல உக்காந்து இருந்துச்சு. அது முன்னாடி இருக்கிற கல்லுங்கெல்லாம் காலியாதான் இருந்துச்சு. அத பார்த்த குருவி அங்கே இருக்கிற கடியாரத்தை பார்த்துச்சு. 5:30 மணி ஆயிருந்துச்சு. அதுக்குள்ள காக்கா வந்து உக்காந்துச்சு. காக்கா, வழியில நம்ம ஜனங்களை யாரையாவது பாத்தியா? இல்ல குருவி, நான் யாரையுமே பாக்கல. டைம் வேற ஆயிக்கிட்டு இருக்குல்ல. எனக்கு முன்னாடியே எல்லாரும் வந்திருப்பாங்க அப்படின்னு நான் கூட டைமை பார்க்காம அவங்க கிட்ட போவாம வந்துட்டேன். இங்க வந்து பார்த்தா யாருமே இல்ல. நான் ஒண்டியாதான் வந்திருக்கேன். ஏன் காக்கா, நான் இங்க இருக்கேன்ல. நீ இருக்க குருவி, நீ எப்படியும் எங்களுக்கு தலைவி, நீ வந்துதானே ஆகணும், அதனாலதான் சொல்றேன். இப்படி காக்காவும் குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிளியும் பறவையும் வந்து கல்லு மேல உக்காந்தாங்க. குருவி காக்காவை பார்த்து பேச்ச கொடுத்தாங்க. இப்படி எல்லாருமே கழுகுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பவே 6 மணி ஆயிருந்துச்சு. குருவி, நீ என்ன சொல்ல வரியோ அந்த விஷயத்த சொல்லு. இல்ல பறவை, கழுகும் கொக்கும் வந்துருட்டோம். அவங்க வந்ததுக்கு அப்புறம் பேசலாம். அதுக்கப்புறம் அவங்க ஃபீல் ஆயிடுவாங்க. எதுக்கு நம்மளுக்கு இந்த தலைவலி? இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே கழுகும் கொக்கும் வந்து கல்லு மேல உக்காந்தாங்க. எல்லாரும் வந்ததுனால நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். நாங்க வேண்டான்னு சொன்னா மட்டும் சொல்லாம இருப்பியா? சொல்லு சொல்லு. சொல்ல வந்தத டைமை வேஸ்ட் பண்ணாம எதுக்காக எங்களை இங்க வர சொன்னியோ அந்த விஷயத்த பத்தி சீக்கிரமா சொல்லு பாக்கலாம். அதுதான் சொல்ல வந்தேன் கழுகு. கொஞ்சம் நம்பிக்கையோட கொஞ்சம் பொறுமையோட இருங்க. இப்ப நீ எங்களுக்கு ஊர் தலைவியாச்சே, நீ சொல்றத கேட்டுதானே ஆவணும். என்ன பண்றது, எல்லாம் எங்க கர்மம். நீங்க எல்லாருமே என்ன பத்தி என்ன விஷயம் பேசினாலும் அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஏன்னா நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிதானே ஆகணும். சரி, டைம வேஸ்ட் பண்ணாம விஷயம் என்ன அப்படின்னு சொல்லு குருவி. நான் சொல்றத கவனமா கேளுங்க. வெயில் காலம் வந்துருச்சு. அப்ப பறவை ரொம்ப திமிரா, இப்போ வெயில் காலம் இந்த வருஷம் மட்டும்தான் வந்துச்சா? வெயில் காலம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வர்றதுதான். சரி சொல்லு, இந்த வெயில் காலத்துல உனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கையில கொண்டு வந்து கொடுக்கணுமா? ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் வந்து உனக்கு விசிறியில விசிறிக்கிட்டு இருக்கணுமா? அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் சிரிச்சாங்க. அத பார்த்து குருவி கூட சிரிச்சிச்சு. இப்படி பறவைங்க எல்லாருமே இப்படி சத்தம் போட்டு சிரிக்கிற குருவியும் பார்த்தாங்க. குருவி கூட தன்னை பார்த்து கேவலமா சிரிக்கிற பறவைங்களை பார்த்துச்சு. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இப்படி மனசால சிரிச்சு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? அதனால நானும் சிரிச்சேன், நீங்களும் சிரிச்சீங்க. எல்லாருக்கும் இன்னொரு தடவை thanks.
பறவை சொன்ன மாதிரி எல்லா வருஷம் மாதிரியும் இந்த வருஷமும் வெயில் காலம் வந்துச்சு. வெயிலு கூட அதிகமா தான் இருக்கு. இப்போ அந்த விஷயம் என்னன்னு சொல்லு குருவி அப்படின்னு கொஞ்சம் கோவமா, இங்க பாரு கொக்கு, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்றேன். ஆனா நான் சொல்ல போற விஷயத்த கேட்க பிடிக்காதவங்க யாரு வேணாலும் இங்கிருந்து எந்திரிச்சு போலாம். நான் ஒன்னும் வேண்டான்னு தடுக்க மாட்டேன். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் சொல்ற பேச்ச கேட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க, இல்லனா எரிஞ்சு போயிடுவீங்க. எந்த பறவையும் பேசாம மௌனமா இருந்துச்சுங்க. இப்ப நம்ம இருக்கிற வீட்ல வெயில் அதிகமா படுறதுனால எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல ஒரே பக்கத்துல ஒத்துமையா இருக்கணும். வெளிய எவ்வளவு வெயிலா இருந்தாலும் அங்க மட்டும் ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்கும். அங்க நம்ம சில்லுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். குருவி, நீ சொல்றது கேட்டா நல்லாதான் இருக்கு. அந்த மாதிரி இடம் இந்த காட்டுக்குள்ள எங்க இருக்குன்னு தெரியல. ஐயோ காக்கா, எவ்வளோ அப்பாவியா இருக்க. அந்த மாதிரி ஒரு இடம் நம்ம காட்டுக்குள்ள இருந்தாதானே அது சொல்றதுக்கு. இந்த குருவி இந்த வெயிலையே ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நம்மள எங்கோ கூட்டிட்டு போக பாக்குது. ஐயோ, நான் மட்டும் இந்த குருவியோட பேச்ச கேட்டு எங்கேயுமே வரமாட்டேன். இதோட பேச்ச யாருமே கேட்காதீங்க. இங்கிருந்து கிளம்பி போங்க. நானும் இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன். எதுக்குமே உபயோகம் இல்லாத இந்த குருவிய ஊர் தலைவியா ஆக்கியிருக்காங்க. இதனால நம்ம வாழ்க்கை தான் நாசமா போக போகுது. கொக்கு இங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு, நானும் இங்கிருந்து கிளம்பி போறேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் காக்கா, குருவி, கிளி மூணு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. காக்கா, பறவை, கிளி, என் பேச்சுல நம்பிக்கை இருந்தா இங்க இருங்க. இல்ல நம்பிக்கை இல்ல அப்படின்னா கிளம்பி போங்க, எனக்கு கவலை இல்ல. நான் என்னதான் செஞ்சாலும் நம்மளோட நல்லதுக்கு தான் செய்யறேன் அப்படின்னு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? முதல்ல அதை சொல்லுங்க. நாங்கோ நம்புறோம் குருவி, நீ நல்லது செஞ்சா நாங்க நல்லதேன்னு நினைச்சுக்கிட்டு போறோம். இல்ல கெடுதல் நடந்துச்சுன்னா உன் கூடயே சேர்ந்து சாவுறோம், அவ்வளவுதான். அதே நேரத்துல கொக்கு கழுகு ஒரு பக்கம் உக்காந்தாங்க. என்ன கொக்கு, குருவி சொல்றத கூட கேட்காம அப்படி வந்துட்ட? சொல்றது நல்லா இருக்க கழுகு. நீ தானே சொன்ன குருவி என்ன சொல்ல வந்தாலும் அதை கேட்க கூடாது, குருவி நல்லதே சொல்ல வந்தாலும் காதை கொடுத்து கேட்காம எந்திரிச்சு வந்துடணும்னா இப்ப இப்படி பேசுற? எனக்கு குருவிய பிடிக்காத கொக்கு, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆனா குருவியும் நீயும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ல தானே இருக்கீங்க, அதோட பேச்ச கேட்காம இப்படி வந்துட்டியே அப்படின்னு கழுகு சொல்லி அங்கிருந்து அதோட வீட்டுக்கு கிளம்பி போச்சு. கொக்கு தன்னோட தப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஆத்தங்கர ஓரத்துக்கு வந்துச்சு. அங்க குருவி, காக்கா, பறவை, கிளி யாருமே இருக்கல. அவங்க எங்க போனாங்கன்னு கொக்குக்கு புரியவே இல்ல. அட, இவ்வளவு நேரம் எல்லாமே இங்கதானே இருந்தாங்க, இப்படி என்ன தனியா விட்டுட்டு எங்க போயிட்டாங்க அப்படின்னு மேல பறந்து பாத்துச்சு. இப்படி கொக்கு எங்க தேடுனாலும் அது கண்ணுக்கு யாருமே அகப்படவே இல்ல. ரொம்ப கவலையா கொக்கு அதோட வீட்டுக்கு போலாம் அப்படி பார்த்தப்போ காக்கா வந்துச்சு. கழுகு பத்தி தெரிஞ்சு நீ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும் கொக்கு. ஆனா குருவியோட நல்ல மனசுக்கு நல்லதுதான் செய்வா. குருவி நம்மளுக்காக சில்லுன்னு ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணிருக்கா. நம்ம எல்லாரும் சந்தோஷமா அங்க இருக்கலாம்.
அக்கா, என்னையும் குருவிகிட்ட கூட்டிட்டு போ. அவளை தப்பா புரிஞ்சதுக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். ப்ளீஸ் கூட்டிட்டு போ. வா கொக்கு அப்படின்னு சொல்லி காக்கா பறவைய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு மண் குகைக்குள்ள கூட்டிட்டு போச்சு. அங்கங்க வெளிச்சத்துக்காக பந்தங்களை ஏத்தி வச்சிருந்தாங்க. பறவை ஒரு பக்கம் சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு. டிவி போட்டு கிளியும் குருவியும் ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு இப்படி சந்தோஷமா டிவிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா கொக்கு, இந்த வெயில் காலத்துல குருவி நம்மளுக்காக ஏற்பாடு பண்ண வீடு எவ்வளவு நல்லா இருக்குன்னு. ஆ, நல்லா இருக்கு, சூப்பருனா சூப்பரா இருக்கு. இனிமே எதுக்காக டைமை வேஸ்ட் பண்ற? குருவிகிட்ட போய் நீ கேட்க வேண்டிய மன்னிப்ப கேட்டுட்டு வா போ. கொக்கு சிரிச்சுக்கிட்டே டிவி பாத்துக்கிட்டு இருக்கிற குருவிகிட்ட போய், குருவி என்ன மன்னிச்சிடு. இங்க பாரு, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. Thanks குருவி, எல்லாரும் வந்தீங்கன்னா சாப்பாடு போடுறேன். சரி சரி வாங்க எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்னு குருவி சொன்ன உடனே எல்லாருமே வரிசையா உக்காந்தாங்க. பறவை எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாட வச்சுச்சு. இப்படி எல்லா பறவைங்களும் டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஆனா இங்க கழுகு மட்டும் வெயில் அதிகமா இருந்ததுனால தன்னோட வீட்டுக்குள்ள உக்கார முடியாம வெளிய எல்லாரோட வீட்டையும் பார்த்துச்சு. எல்லாரோட வீடும் இருட்டா இருந்துச்சு. இன்னைக்கு யாருமே திரும்பி வீட்டு பக்கம் வரல அப்படின்னா குருவி எல்லாருக்காக ஒரு நல்ல இடத்த தான் பார்த்திருக்கு. நான் தேவையில்லாம குருவிகிட்ட சண்டை போட்டு கிளம்பி வந்துட்டேன். எல்லா பறவைங்களும் குருவியோட பேச்ச கேட்டு குருவி கூட தான் இருக்கு. நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்கே இருக்கேன். எப்படியாவது இன்னைக்கு நைட்டு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்கிச்சு. குருவி, கிளி, கொக்கு, பறவை, காக்கா எல்லாருமே சந்தோஷமா டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமா கதை பேசிக்கிட்டு தூங்குனாங்க. இப்படி அன்னைக்கு நாள் போச்சு. கழுகு அதோட தப்ப உணர்ந்து குருவிகிட்டயே போலாம் அப்படின்னு குருவிய பார்க்க வந்துச்சு. சாரி குருவி, நீங்க பெரியவங்க, அப்படியெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு எல்லா பறவைங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம். ஒரு காட்டுல காக்கா குருவி புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சரியான ஜோடி. அந்யோன்யமா குடும்பம் நடத்துற நல்ல ஒரு புருஷன் பொண்டாட்டி. இவங்க எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் ஒரு முன் உதாரணம் அப்படின்னு அந்த காட்டுக்குள்ள இருக்கிற கொக்கு, புறா, கிளி, கழுகு எல்லாருமே அவங்க பெருமைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் பேசுறத பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இருக்கிறவங்க பிறக்க போற குழந்தைங்களுக்காக அவங்க வீட்லயே சாமி படத்துக்கிட்ட ஒரு உண்டியலை வச்சு அதுல காசு போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே வெயில் காலம் ஆரம்பமாச்சு. நாளுக்கு நாள் வெயில் அதிகமாவறதுனால காக்காவுக்கு வீட்ல இருக்க முடியாம ஒரு நாள் தன்னோட பொண்டாட்டிகிட்ட, நான் ஏசி வாங்குறேன்னு எவ்வளவு தடவை சொன்னேன், நீ கேக்கல. இப்ப பாத்தியா வெயில்ல இருக்க முடியுதா? என்னால இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு குருவிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இருந்தாலும் புருஷன் கோவமா இருக்கும்போது நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு, அப்படி கோவப்பட்டா சண்டை ரொம்ப பெருசா ஆயிடும் அப்படின்னு, ஏங்க ஃபேனை வச்சுக்கிட்டா போதும்னு சொன்னேன் இல்லைங்க, அதனால தானே ஏசி வேண்டான்னு சொன்னேன். நீ ஏ சொல்லு குருவி, வெளியே அடிக்கிற அந்த வெயிலுக்கு இந்த சின்னதா சுத்துற இந்த ஃபேனு பத்துதா? வெளியே அடிக்கிற அந்த வெயிலுக்கு இந்த ஃபேன் காத்து கொஞ்சம் கூட பத்துறதே இல்ல. அது இன்னும் சூட்ட கலப்பி விடுற மாதிரி தான் இருக்குது. நீங்க அப்படியே யோசிக்கிறதுனால தாங்க உங்களுக்கு அப்படி தோணுது. எனக்கு ஃபேன்ல நல்லா காத்து வர மாதிரி இருக்கு, அதனாலதான் அப்படியே தோணுது. இல்ல குருவி, நம்ம ஏசி வாங்கலாம். சரிங்க மாமா, வாங்கிக்குங்க, நான் உங்களை வேண்டான்னு சொல்லலையே. நீ ஏசிய வாங்க வேண்டான்னு சொல்லல, டப்பால நம்மளுக்கு பொறக்க போற குழந்தைங்களுக்காக சேர்த்து வச்ச காசை எடுக்கிறேன்னு சொன்னாதான் வேண்டான்னு சொல்ற. அப்புறம் எப்படி நான் ஏசிய வாங்குறது? அது எனக்கு தெரியாது மாமா, நீங்க தான் ஏசி வாங்குறேன் ஏசி வாங்குறேன்னு அடம் பிடிக்கிறீங்க. அப்படி சொல்ற நீங்க ஏசிய வாங்குனா என்ன? நீ சொல்றது சரியா இருக்கா? காசையெல்லாம் உன் கையிலேயே வச்சுக்கிட்டு ஏசி வாங்குன்னா எப்படி வாங்குறது? டப்பால இருந்து காசை எடுத்து கொடு, நான் போய் ஏசி வாங்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் கூல் கூலா இருக்கலாம். இங்க பாருங்க, இப்ப கூட நான் சொல்றேன், என்கிட்ட காசு இல்ல, என்கிட்ட காசு கேட்காதீங்க. அந்த டப்பில போட்டு வச்ச காசு பசங்களுக்காக தான், எதுக்காகவும் அதுல இருந்து எடுக்க மாட்டேன். இங்க பாரு குருவி, இவ்ளோ அடம் பிடிக்காத, நம்மளுக்கு தான் பசங்க பொறக்கலையே. இப்ப பொறக்கலன்னு என்னங்க, முன்னாடி பொறக்குவாங்கல்ல. அதுக்காங்கட்டியும் நான் சம்பாதிக்க மாட்டேன்னு சொல்றியா? சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறேன். என் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம நீ ரொம்பவே அடம் பிடிக்கிற. இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த டப்பாவுல நம்ம குழந்தைங்களுக்காக வச்சிருக்கிற காசை நான் எடுக்கவே மாட்டேன். அந்த டப்பால போட்டு வச்ச காசை பத்தி நீங்க பேசவே கூடாது அப்படின்னு கோவமா பேசிட்டு ஒரு மரத்துக்கு மேல வந்து உக்காந்துச்சு. வெயிலுக்கு இருக்கிற அனல்ல அந்த மரத்து மேல சில்லுன்னு இருந்துச்சு. இந்த மாதிரி சில்லுன்னு மரம் இருக்கும்போது ஏசிய வாங்குறேன்னு அடம் பிடிக்கிறாரு. இந்த மாமாவுக்கு ஏசி பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கிளி வந்து உக்காந்துச்சு. என்ன வீட்டுக்குள்ள இவ்ளோ சத்தமா சண்டை நடக்குது? காக்கா மாமா என்ன சொல்றாரு? ஏசி வாங்கலாமா வாங்கலாமான்னு என் உயிரை வாங்குறாரு. சரி, மாமா சொன்ன மாதிரியே ஏசிய வாங்கினாதான் என்ன? நான் என்ன வேண்டான்னு நான் சொல்றேன் கிளி, வாங்கிக்கன்னு தானே சொல்றேன். இங்க பாரு, நீ கொஞ்சம் யோசி. மாமா ஏசிய வாங்கிட்டு வந்து அவரு ஒருத்தரா தூங்குறாரு இல்ல தானே, நீ கூட தானே தூங்குற. அப்படி இருக்கும்போது அவரு ஏசிய வாங்கிட்டு வரேன்னு சொன்னா நீ ஏன் வேணான்னு சொல்லுற? புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்ல.
இப்ப நான் மட்டும் என்ன வேண்டான்னு சொல்றேன்? நான் இப்போ என்னதான் பண்ண முடியும்? நீ இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இல்ல குருவி. மாமா முதல்லயே ரொம்ப கோவக்காரரு. அவரு நினைச்சத சாதிக்கலன்னா அவருக்கு கோவம் வரும். ஏசிய வாங்குற வரைக்கும் சண்டை தான் நடக்கும். எதுக்கு சண்டை போடுறீங்க? ஏசி வாங்குறதுக்கு காசு கொடு. நான் உனக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டா? சொல்லு குருவி. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? உன்னோட வேலைய நீ பாத்துக்க, என்னோட வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன். என்ன கிளி, நான் சொல்றது புரியுதா? ஆ, புரிஞ்சிச்சு குருவி. நீ இப்படி அடம் பிடிச்சுக்கிட்டு உக்காந்துருந்தா உன்னோட வாழ்க்கை தான் நாசமா போகும். வாழ்க்கை இருக்கும்போதே அனுபவிக்கணும். அது போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை போச்சேன்னு அழுவுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த கோவத்துல நீ இங்கிருந்து கிளம்பிப்போ இப்படி சத்தம் போட்டு திட்டிடுச்சு. அவன் கிளி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. காக்கா பறவை கிட்ட வந்துச்சு. நான் ஒரு வார்த்தைய சொல்லிட்டா, குருவிய கல்யாணம் பண்ணிக்காத, அவ உன் பேச்ச கேட்க மாட்டா, நீதான் அவ பேச்ச கேட்கணும்னு நான் எவ்வளவு தூரம் சொன்னேன். இப்ப கவலைப்பட்டா என்ன பிரயோஜனம்? பறவை, எப்படி வந்தியோ அப்படியே திரும்பி போயிடு. இது எனக்கும் என் பொண்டாட்டி நடுவுல இருக்கிற சண்டை. நாங்க சரியாயிடுவோம். நீ கலக்கத்தை மூட்டாத, போய் இங்கிருந்து. புருஷன் பேச்ச கேட்காத பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு வெயில்ல கஷ்டப்படுற புருஷன். ச்சீ, நீங்கெல்லாம் ஒரு புருஷன் பொண்டாட்டியா? ச்சீ. பறவை ரொம்பவே அவமானப்படுத்திச்சு. பறவை, என் முன்னாடி என் பொண்டாட்டிய தப்பா பேசாத, எனக்கு கோவம் வரும். கோவமா உங்களுக்கா? சூடு சொர்ண இல்லாத புருஷன். உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் நம்ப மாட்டேன். இப்படி பறவை காக்காவுக்கு அவமானம் பண்ணதுனால புருஷன் காக்காவுக்கு கோவம் வந்து டப்பால இருக்கிற காசை கொண்டு போய் ஏசி வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கும்னு பறவை நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. பறவை நினைச்ச மாதிரியே காக்கா சாமி படத்துக்கிட்ட முன்னாடி வந்து அந்த டப்பால இருந்து காசு எடுத்துச்சு. அதை பார்த்த பறவை சந்தோஷப்பட்டுச்சு. இப்ப நான் இந்த விஷயத்த பத்தி குருவி கிட்ட சொல்லணும். ரெண்டு பேரும் ஏசிக்காக சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும். நான் காக்கா மாமாவுக்கு நெருக்கமா இருக்கணும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ஏசி வாங்குறதுக்காக காக்கா ஏசி கடைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. காக்கா காசை எடுத்துக்கிட்டு ஏசி வாங்க போச்சுன்னு விஷயத்த சொல்ல வந்த அந்த புறாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வழியில இருக்கிற ஒரு மரத்து மேல உக்காந்து, நான் இப்பவே போய் விஷயத்த சொல்லிட்டேனா அப்புறம் காக்காவை போய் குருவி தடுத்துரும். அதனால மாமா போய் ஏசி வாங்கினதுக்கு அப்புறம் சொல்றேன். அப்போ சண்டை பெருசாகி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி நினைச்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா ஏசி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. பறவை காக்கா கிட்ட வந்துச்சு. ஏசிய ஃபிட் பண்ணி காக்கா சில்லுன்னு உக்காந்து இருந்துச்சு. காக்காவை பார்த்த பறவை, மாமா நீங்க கிரேட் மாமா, பொண்டாட்டி வேண்டான்னு சொன்னாலும் நீங்க போய் ஏசி கொண்டு வந்து சில்லுன்னு உக்காந்து சந்தோஷமா என்ஜாய் பண்றீங்க.
என்னன்னா நீ கூட ஏசில உக்காந்துகிட்டு என்ஜாய் பண்ணு பறவை, நான் வேண்டான்னு சொன்னேனா? இல்ல இல்ல மாமா, நீங்க ஏசி வாங்கின விஷயத்த நான் எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன் அப்படின்னு கிளம்பிடுச்சு. வழியில கழுகு பார்த்து, மாமா மாமா, அக்கா மாமா ஏசி வாங்கிட்டு வந்திருக்காரு, உங்களை வர சொன்னாரு. பறவை, நான் போய் பாத்துக்கிறேன், அங்கதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பறவை மறுபடியும் எல்லார்கிட்டயும் சொல்லலான்னு சந்தோஷமா காக்கா ஏசி வாங்கின விஷயத்த எல்லா பறவைக்கிட்டையும் சொல்லலான்னு பார்த்தா வழியில கழுகு கிடைச்சது. மத்த பறவைங்க எல்லாமே கூட்டம் கூடிக்கிட்டு எங்க போயிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வரும்போது ஒரு மரத்துல ரொம்ப கவலையா குருவி உக்காந்து இருந்துச்சு. பறவை குருவிய பார்த்த சந்தோஷத்துல குருவி கிட்ட வந்துச்சு. அக்கா, அங்க மாமா ஏசிய வாங்கிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி உக்காந்து சில்லுன்னு காத்துல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க அப்படின்னு சொன்ன உடனே குருவி நேரா வீட்டுக்கு வந்து வீட்டுல உக்காந்து இருக்கிற காக்காவையும் ஏசியும் பார்த்துச்சு. பறவை சொன்ன மாதிரியே காக்கா ஏசிய வாங்கிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிருந்துச்சு. கீழே உண்டியல் டப்பி கூட விழுந்திருந்ததை பார்த்து குருவிக்கு கோவம் வந்துச்சு. இங்க பாருங்க, நான் எவ்வளவு தூரம் சொன்னாலும் என் பேச்ச கேட்காம உங்க பாட்டுல உண்டியில இருக்கிற காசை கொண்டு போய் நீங்க ஏசி வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இனிமே நான் எதுக்காக உங்க கூட இருக்கணும்? நான் உங்ககிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு போறேன். ஏசிக்காக யாராவது டைவர்ஸ் வாங்குவாங்களா குருவி? நான் வாங்குவேன் மாமா. இப்படி ஒரு நிமிஷம் கூட பார்க்காம துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. காக்கா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் குருவி திரும்பி பார்க்காம போயிடுச்சு. இனிமே மாமாவோட வாழ்க்கையில மட்டும் இல்ல, மனசுல கூட எனக்கு தான் இடம். ஆனா காக்கா போய்கிட்டு இருக்கிற குருவிய பார்த்து, நான் செஞ்சது தப்பு இல்ல, உன் தப்ப திருத்திக்கிட்டு நீயே வருவ அப்படி சொல்லி அன்னில இருந்து ஏசில நல்லா படுத்து தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. குருவி வீட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டே உக்காந்து இருக்கும் போது கிளி மறுபடியும் வந்துச்சு. குருவிக்கு புரியுற மாதிரி பேசி வீட்டுக்கு அனுப்பிச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே குருவிக்கு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற காக்காவை பார்த்து கோவம் வந்து தண்ணி எடுத்து மூஞ்சிலேயே ஊத்திச்சு. காக்கா எந்திரிச்சு உக்காந்து குருவிய பார்த்துச்சு. எனக்கு தெரியும் குருவி, என்னை விட்டுட்டு உன்னால இருக்க முடியாதுன்னு, அதனாலதான் தைரியமா படுத்து தூங்குனேன். அதுக்கப்புறம் நான் சம்பாதிக்கிற காசை பத்திரமா குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறேன். சரிங்க மாமா அப்படின்னு அன்னையில இருந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற காசை பசங்களுக்காக சேர்த்து வச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.